அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கிரக பெயர்ச்சி பலன்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்பப்போ எந்தெந்த கிரகங்கள் மாறுதுன்னு நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இப்போ ப ஒன்பது கிரகத்துக்கும் உண்டான மாறுதல்கள் டேட்டு சொல்கிறதுக்கு விருப்பப்படுறேன். முதல்ல ஆரம்பிக்கும் போத சூரியன்லேருந்து ஆரம்பிச்சோன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், மாதம் மாதம் கரெக்டாக ஒவ்வொரு தமிழ் மாதமும் சூரியனோட பெயர்ச்சி ஆகுது. குறிப்பாக ஆங்கில மாத மாதத்தில் பதினாலு பதினஞ்சில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே ஒரு சில மாதங்களில் பதினாறில் ஆகும். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து தெரிஞ்சிடும். ஏன்னா தமிழ் மாத பிறப்பு மற்ற கிரகங்கள் விட சூரியனும் சந்திரனும் ஈஸியாக வந்து தெரியும். சந்திரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறிப்பாக ரெண்டே கால் நாள் ஒரு ராசியில் இருப்பார். அதனால் ஒவ்வொரு ரெண்டே கால் நாளுக்கும் அடுத்தடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. இவரால் ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். ஒரு சில நா ரெண்டு ரெண்டு நாட்கள் ரெண்டே கால் நாட்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்த பெரிய கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிறதுலேயே நீண்ட நாள் சுற்றி வர கிரகம், அதாவது கிட்டத்தட்ட முப்பது வருஷம், ரெண்டே கால் வருஷம் ஒரு ராசியில் இருக்கிற, ரெண்டரை வருஷம் டு மூணு வருஷம் ஒரு ராசியில் இருக்கிற கிரகம் பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவர் வந்து இந்த ம வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு போகிறாரு. அவர் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் அந்த ராசியில தான் இருப்பார். நடுவில் வந்து பின்னோக்கி வர காலகட்டங்களும் இருக்கும். அது வந்து குறிப்பாக சொல்லணும்னா வருஷத்துக்கு ஒரு நாலு மாதம் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த கிரகம் பார்த்தீங்கன்னா குரு. குரு இவர் வந்து ஒரு வருஷத்துக்கு குறைவாக, அதாவது கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதம் இல்லைன்னா வந்து பதிமூணு மாதம் ஒரு ராசியில் பயணிக்கிற ஒரு கிரகம். இவர் பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தைந்தாம் தேதி புதன்கிழமை, சாரி மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அப்போ வந்து ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போகிறாரு. இவருக்கும் பின்னோக்கி நடக்கக்கூடிய காலங்கள், அதாவது சந்திரனுக்கு பின்னால் வரக்கூடிய காலங்கள் இருக்கிறதுனால அது ரிவர்சல்னு சொல்லுவோம். அந்த காலகட்டங்களும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு மாதம் இருக்கிறதுக்கும் வருஷத்தில் ரெண்டு முறை இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அடுத்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராகு கேது எடுத்தோம்னா இவங்க வந்து ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராகு கேதுவும் நூற்றி எண்பது டிகிரி நேருக்கு எதிர் இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா மே மாதம் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வந்து மீன ராசியிலேருந்து ராகு வந்து கும்பராசிக்கு வராரு. அதே நேரத்தில் கன்னி ராசியில இருக்கிற கேது வந்து சிம்ம ராசிக்கு போறாரு. இவங்களோட பெயர்ச்சி எப்படி இருக்கும்னா, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் இருக்கிறனால எப்போவுமே இவங்க இப்படி ரிவர்ஸில் வர்றது வழக்கம். ஸோ இதுதான் வந்து பெரிய கிரகங்களோட உங்களோட பெயர்ச்சி காலங்கள். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ராகு கேது அவங்க மீன ராசிலையும் சாரி மி கும்ப ராசிலையும் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதனால் இந்த மூணு பெரிய கிரகங்கள்னால சின்ன சின்ன பாதிப்புகள் இல்லை, பெரிய பாதிப்புகளை பார்க்குற காலகட்டங்கள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து கையாள வேண்டிய நாள நாளாக தான் இருக்கும். இப்போது அடுத்தது சுக்கிரன் எடுத்துக்கிட்டோன்னா இவர் வந்து ஒரு சில ராசியில் ஒரு மாதம் இருப்பார், ஒரு சில ராசியில் முப்ப மூணு மாதம் இருப்பார், ஒரு சில மா ராசியில் ஆறு மாதம் இருக்கிற மாதிரி ஒரு காலகட்டம் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா மீன ராசியில் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு உள்ளே வர சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக மீன ராசியில் வந்து மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. இது வந்து நீண்ட நாள் ஒரு அவரோட பயணமாக இருக்குது. கிட்டத்தட்ட சொல்லணும்னா நாலு மாதம் இல்லைன்னா அஞ்சு மாதத்துக்கு உண்டான பலனாக தான் இருக்குது. மேஷ ராசியில் இருக்கிற சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மே முப்பத்தொன்னாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தொம்போது வரைக்கும் இருக்கார். இது கிட்டத்தட்ட முப்பது நாளாக தான் இருக்குது. அடுத்தது ரிஷபராசியில் ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு ஜூலை இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பயிற்சி ஆகிறாரு. அங்கே ஜூலை இருபத்தி ஆறுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தொன்று வரைக்கும் மிதுன ராசியில் இருந்துட்டு ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆகஸ்ட் இருபத்தொன்னுலேருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் சிம்ம ராசியில் பயணிக்கிறாரு. இப்போது சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து அக்டோபர் ஒன்பது வரைக்கும் இருக்கார். அடுத்தது கன்னியா ராசியில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பதுலேருந்து நவம்பர் ரெண்டு வரைக்கும் இருக்கார். துலாம் ராசியில் நவம்பர் ரெண்டுலேருந்து நவம்பர் இருபத்தாறு வரைக்கும் இருக்கார். விருச்சிக ராசியில் நவம்பர் இருபத்தி ஆறுலேருந்து டிசம்பர் இருபது வரைக்கும் இருக்கார். அடுத்தது அடுத்த வருஷத்துக்கு போகிறனால இதோட நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட சுக்கிர பயிற்சியை முடிச்சுக்கிறது நல்லது. இப்போ புதன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவரும் வந்து குறிப்பாக சொல்லணும்னா ஒரு மாதத்துக்கோ இல்லைன்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே தான் இவரோட பயிற்சி இருக்கும். அதனால் இவரோட பயிற்சி எடுத்துக்கிட்டோன்னா தனுசு ராசிக்கு நாலாம் தேதி வராரு. அங்கேருந்து ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில் இருக்கார். அடுத்தது மகர ராசிக்கு ஜனவரி இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி பதினொன்று வரைக்கும் இருக்கார். அப்புறம் கும்பராசியில் பிப்ரவரி பதினொன்னுலேருந்து பிப்ரவரி இருபத்தி ஏழு நாள் வரைக்கும் இருக்கார். அடுத்தது மீன ராசியில் பிப்ரவரி இருபத்தி ஏழுலேருந்து மே மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கார். மேஷ ராசியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மே ஏழுலேருந்து மே இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கார். ரிஷபராசியில் மே இருபத்தி மூணுலேருந்து ஜூன் ஆறு வரைக்கும் இருக்கார். மிதுன ராசியில் ஜூன் ஆறுலேருந்து ஜூன் இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கார். கடக ராசியில் ஜூன் இருபத்தி ரெண்டுலேருந்து ஆகஸ்ட் முப்பது வரைக்கும் இருக்கார். சிம்ம ராசியில் ஆகஸ்ட் முப்பதுலேருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் இருக்கார். கன்னியா ராசியில் செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து அக்டோபர் மூணு வரைக்கும் இருக்கார். துலாம் ராசியில் அக்டோபர் மூணுலேருந்து அக்டோபர் இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கார். விருச்சிக ராசியில் அக்டோபர் இருபத்தி நாலுலேருந்து நவம்பர் இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கார். விருச்சிக ராசியில் சாரி துலா ராசியில் நவம்பர் இருபத்தி மூணுலேருந்து டிசம்பர் ஆறு வரைக்கும் இருக்கார். விருச்சிக ராசியில் டிசம்பர் ஆறுலேருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கார். அதுக்கு பிறகு வந்து தனுசு ராசிக்கு போய் ஒரு வருஷத்துக்கு கணக்கை முடிக்கிறாரு. மற்றபடி பெருசாக எந்த ஒரு மாறுதலும் இல்லை. இவரால் பெரிய பாதிப்பு இல்லை. ஒரு சில காலகட்டம் மட்டும்தான் இவருக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். சமாளிக்கக்கூடிய கிரகம் தான் குரு. குரு அதாவது சில உறவுகளுக்கு முக்கியமான கிரகம் வந்து குருவாக தான் இருக்குது. கல்வி, வேலை, அதனால் சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இருக்கும். பெருசாக பாதிப்புகள்லாம் இருக்காது. அடுத்தது அடுத்த ராசி ப அடுத்த கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் வந்து குறிப்பாக சொல்லணுன்னா இவர் வந்து ஜனவரி இருபத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி மிதுன ராசிக்கு போகிறாரு. அதாவது இப்போ வந்து செவ்வாய் பார்த்தீங்கன்னா கடகராசியில் இருக்கார். கடகராசியிலேருந்து ரிவர்சலில் வந்து ஜனவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மிதுன ராசி போகிறாரு. திருப்பியும் வந்து ஏப்ரல் அங்கேருந்து ஜனவரி இருபத்தி ஒன்றுலேருந்து ஏப்ரல் மூணு வரைக்கும் கடகராசியில் மகர மிதுன ராசியில் இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடகராசியில் ஏப்ரல் மூணுலேருந்து ஜூன் ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கார். அடுத்தது சிம்ம ராசியை எடுத்துக்கிட்டோன்னா ஜூன் ஏழுலேருந்து ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கார். கன்னியா ராசியில் ஜூலை இருபத்தெட்டுலேருந்து செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் இருக்கார். துலாம் ராசியில் செப்டம்பர் பதிமூணுலேருந்து அக்டோபர் இருபத்தேழு வரைக்கும் இருக்கார். விருச்சிக ராசியில் அக்டோபர் இருபத்தேழுலேருந்து டிசம்பர் இருபத்தேழு வரைக்கும் இருக்கார். அடுத்தது டிச சாரி அக்டோபர் இருபத்தேழுலேருந்து டிசம்பர் ஏழு வரைக்கும் இருக்கார். அடுத்தது தனுசு ராசியில் டிசம்பர் மேலே ஏழாம் தேதிக்கு மேலே தனுசு ராசியில் பயிற்சி பயணிக்கிறது ஒரு வரமாக தான் இருக்குது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை தனித்தனியாக பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன தடைகளோ இல்லைனா வந்து குளர்பா புரிதல் இல்லாமல் இருந்தால் பொறுமையாக கேட்டுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.